அல்லேலூயா. இந்த நாளுக்குரிய வார்த்தையாக 1 யோவானுடைய புஸ்தகம் அதனுடைய 3வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
Praise yeshua. இந்த நாளுக்குரிய இந்த வார்த்தையிலே தேவன் சில ரகசியத்தை வைத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். ஏன் அவன் பாவம் செய்ய மாட்டான் என்று சொன்னால், தேவனுடைய வித்து அவனுக்குள்ளே இருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் அவன் பாவம் செய்ய மாட்டான். அப்ப சத்தத்தை கேட்கிற நாம பாவம் செய்கிறோமா இல்லையா? தேவனுடைய வித்து நம்மிடத்தில் இருக்கிறதா இல்லையா? இந்த அறிவு ரொம்ப முக்கியம். வித்துனா கொஞ்சம் பேர் நினைப்பாங்க, இப்ப அந்த மாதிரி இல்லை, முன்னாடி இந்த பாண்டி ஆடுவாங்க, அதுல கொஞ்சம் வித்து உபயோகப்படுத்துவாங்க. ஒண்ணுல புளியங்கொட்டை, இல்லை அந்த சிகப்பு கருப்புல அந்த குஞ்சுமுத்து அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் வித்து அப்படின்னு நினைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா வேத புஸ்தகத்துல சொல்லப்பட்ட வித்து அது இல்லை. இன்னைக்கு நிறைய பேருக்கு வித்துனா என்னன்னு தெரியல. நானும் நிறைய கேட்டுட்டு இருக்கிறேன். இந்த வார்த்தையினுடைய ஆழத்துல நிறைய பேர் பிரசங்கம் பண்ணுவாங்க, தேவனுடைய வித்து இருக்குதா அப்படின்னு. ஆனா வித்தை பற்றி சொல்ல மாட்டாங்க. அறிய வேண்டிய ஒரு விஷயம், வித்துனா என்ன நாம தெரிஞ்சுக்கணும். தேவனுடைய வித்து எதற்கு சாட்சியாய் இருக்கிறது அப்படின்னு தெரியணும். கலாத்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம் சொல்லுகிறது.
ஆபிரகாமுக்கும் அவருடைய சந்ததிக்கு வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார்.
நல்லா கேட்டுக்கிடுங்க. இங்க உன்னுடைய சந்ததி என்று ஒருவரை குறித்து சொல்லி இருக்கிறார்.
அந்த சந்ததி மெசியாவே.
அந்த சந்ததி மெசியாவே. இப்ப தேவனுடைய வித்து அப்படின்னு சொல்றதை நீங்க பாத்தீங்கன்னா அது மேசியா. எதனால மேசியா என்று சொன்னால் வேத புஸ்தகம் சரியா சொல்லுது, அவருடைய சந்ததியா அல்லது சந்ததிகளா? இங்க சந்ததி என்று சொல்லப்பட்டபடியினால், ஒருமை உபயோகப்படுத்தப்பட்டபடியினால் அது ஒருவரை குறித்து சொல்லப்படுகிறது. ஆனபடியினால் இறுதியாக சொல்லுகிறார், அந்த சந்ததி மேசியாவே. இதை நீங்கள் பழைய ஏற்பாட்டில் வாசித்தீங்கன்னா ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்துல நம்ம வாசிப்போமே ஆனால்,
நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன் என்று YAH சொல்கிறார் என்றார்.
ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. இங்க சந்ததியை பற்றி பேசுறாரே தவிர சந்ததிகளை பற்றி பேசவில்லை. ஆபிரகாமுடைய சந்ததி மேசியா ஒருவரே. இந்த சந்ததி மேசியா உனக்குள் இருப்பார் ஆனால் அது யாவுடைய, அது தேவனுடைய வித்தா இருக்கும். மேசியா இருப்பார் ஆனால் ஒருவனாலும் பாவம் செய்ய முடியாது. அப்ப இன்னைக்கு பாவம் செய்யறாங்கன்னா என்ன நடக்கு? நமக்காக அடிக்கப்பட்டு நமக்காக ரத்தம் சிந்தின அந்த யாசுவா மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துன்னு சொல்றாங்களா, அவர் இல்ல. இருந்தா எப்படி பாவம் செய்வோம்? எப்படி மீறுதல்கள் அக்கிரமங்கள் நம்மிடத்துல கடந்து வரும்? பாவம் செய்வதற்கு நம்மால் முடியாது. வித்து மேசியா. இரண்டாவதாக ஒரு காரியத்தை சொல்லும் போது சொல்றார், லூக்காவுடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
அந்த உவமையின் கருத்தாவது, விதை தேவனுடைய வசனம்.
ஆமென், ஆமென். இங்க வேத வசனத்துல யாசுவா ஒரு உவமையை சொல்லுகிறார், விதை விதைக்கிறவனை பற்றி. இந்த விதை நல்ல நிலத்தில் விழுகிற விதையானது ஒன்று 10ஆக 100ஆக பலன் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த விதை என்ன? அது யாவாகிய யாசுவா மேசியாவுடைய வார்த்தையா இருக்கிறது. இந்த வார்த்தை எத்தனை பேரிடத்தில் இருக்கிறதோ அத்தனை பேரும் பாவத்தை எதிர்த்து போராடுகிறவர்கள்.
இது வேதம். ஏனென்றால் இன்றைக்கு விதை விதைக்கப்படுகிறது. ஆனால் சில விதைகள் முள்ளுள்ள இடத்தில் விதைக்கப்படுகிறது. சில விதைகள் கற்பாறையின் இடத்தில் விதைக்கப்படுகிறது. சில விதைகள் வழியருகே விதைக்கப்படுகிறது. சில விதைகள் நல்ல நிலத்தில் விதைக்கப்படுகிறது. அப்ப இங்க யாவுடைய சமூகத்தில் வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் நாலு வகையான கூட்டத்தார் இருக்கிறார்கள். இந்த நாலு வகையான கூட்டத்தார் மத்தியில நல்ல நிலமாக, நல்ல விசுவாசியாக யார் இருக்கிறானோ அவனுடைய இருதயத்தில் பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்ட வேதவசனம் கடந்து போகுமானால் அது அவனுக்குள் இருந்து பாவத்தையும் பாவத்தினுடைய கிரியைகளையும் எதிர்த்து போராடுகிறதாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு உண்மையிலேயே யாசுவா நம்மகிட்ட இருக்கிறாரா? யாசுவாவுடைய வார்த்தை நம்மகிட்ட இருக்கா? அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். மூணாவது ஒரு காரியத்தை சொல்றார். 1 யோவான் 3வது அதிகாரம் 9வது வசனமே.
தேவனால் பிறந்த எவரும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது.
ஆமென்.
அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான்.
மூன்றாவது ஒரு கூட்டத்தை குறித்து சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், எவன் தேவனால் பிறந்தவன், பிறப்பை குறித்து பேசுகிறார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் அவன் யாவுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஆனபடியினால் பாவ மன்னிப்புக்கென்று யாசுவா மேசியாவுடைய நாமத்தில் நாம் ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறது உண்மையானால், பிறந்திருக்கிறது உண்மையானால், பரிசுத்த ஆவியானவர் நம்மை நடத்துவது உண்மையானால் அவன் பாவம் செய்ய மாட்டான். அல்லேலூயா. அப்ப பாவம் செய்யறான்னா இந்த மூணு இல்ல. யார் இல்ல? யாசுவா இல்ல, யாசுவாவுடைய வார்த்தை இல்ல. யாசுவாவும் யாசுவாவுடைய வார்த்தையும் இல்லாதபடியினால், அவன் அவிசுவாசியா இருக்கிறபடியினால் அவன் பாவம் செய்கிறான். Praise yeshua. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாவம் நம்மிடத்தில் மோதி அடித்துக் கொண்டிருக்கிறது சிந்தனையில். பாவம் நம்மிடத்தில் மோதி அடித்துக் கொண்டிருக்கிறது கண்களின் இச்சையில். பாவம் நம்மிடத்தில் மோதி அடித்துக் கொண்டிருக்கிறது மாம்ச இச்சையில். இப்படி பாவம் நம்மிடத்தில் கடந்து வருகிற போது எத்தனை பேர் பாவத்திற்கு விரோதமாய் போராடி ஜெயித்துக் கொண்டிருக்கிறவர்கள். Praise yeshua.
இப்ப கேட்டா நம்ம சொல்லுவோம், கடல்ல மீன் வருது இருக்கு, ஆனா அந்த மீன் என்ன வித்தியாசமான மீனா இருக்குதுப்பா. அந்த உப்பு தண்ணியில வாழ்ற மீன் அதனுடைய உடம்புல உப்பை ஏத்துக்கிறது இல்லையே அப்படின்னு தத்துவங்கள் நல்லா சொல்லுவோம். ஆனா பாவ உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் மட்டும் பாவத்தை நம்முடைய உடம்பில் வைத்திருக்கிறோம், நம்முடைய உள்ளான மனுஷன்ல வைத்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா தேவன் உனக்கு என்ன செய்ய போறார்? இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க, பாவியை தானே நேசிக்கிறார். யூதாஸ் இஸ்காரியோத் பாவிதான். ஏன் அவனை நேசிச்சு அவன் கடந்து போன தூக்கு தண்டனையிலிருந்து அவனை காப்பாற்றவில்லை? பேதுரு யாசுவாவுக்கு அன்பானவன். ஆனால் அவன் 3 முறை மறுதலித்த போது அவன் திருப்பி தன்னை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவனை 3 முறை கேள்வி கேட்கிறார், நீ என்னை நேசிக்கிறாயா என்று சொல்லி. அவன் ஆம் என்று சொன்ன போது பதில் சொல்லாத தேவன், ஆண்டவரே நீர் என்னை அறிவீர் என்று சொல்லி அவன் தன்னை ஒப்பு கொடுத்த போது அப்பதான் அவனுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்கிறாரு, என்னுடைய சபையை நீ மேய்ப்பாய். இங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, எவ்வளவு வேணாலும் பாவம் செஞ்சுக்கலாம், பாவத்தை செஞ்சுக்கிட்டு மன்னி ஆண்டவரேன்னு சொன்னா மன்னிச்சிருவார். yeshua சொல்றாரு, நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறத விடவும் நீ யாருக்கு விரோதமா துரோகம் பண்ணினியோ அவன்கிட்ட போய் மன்னிப்பு எப்படி கேட்கணுமா? உன் பலி பொருளை பலிப்பீடத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பாக அதை அங்கே வைத்துவிட்டு முதலில் மனஸ்தாபப்பட்டவனிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். நாம மன்னிப்பே கேட்க மாட்டோம் தெரியுமா? சூப்பரா சொல்லுவோம், சிஸ்டர் மன்னிச்சுக்கிடுங்க. ஆனா மன்னிக்க போறவங்ககிட்ட அது வேற கேள்வி. நீ இதெல்லாம் செய்யறல, எனக்கு அதனால உன்னை பிடிக்கல. நீ இதெல்லாம் செய்யறல, அதனால நீ எனக்கு வேண்டாம். ஏன்னு கேட்கிறேன் நான். yeshua ஜெபம் பண்றதுக்கு ஒரு ஜெபத்தை கத்து கொடுத்தார் அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
அந்த ஜெபத்துல என்ன சொல்லி கற்றி கொடுத்தாருன்னு நமக்கு தெரியாது. அதை திருப்பி சொல்லணும்னா நம்ம எல்லாரும் ரெடி. பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அப்படித்தானே பாடிட்டு சொல்லுவோம். எங்களுக்கு அன்னன்றைக்குள்ள ஆகாரத்தை தாரும், நாங்கள் பிறரை மன்னிப்பது போல எங்கள் பாவங்களை மன்னியும். உன் வாயில வசம்பு தடவை. ஏன்னா ஜெபத்துல இப்படி இருக்குதுல்ல. அப்ப நீ தானே தேவ சமூகத்துல உணர்ற, நான் மற்றுள்ளவர்களுடைய பாவத்தை மன்னிப்பது போல என் பாவத்தை நீர் மன்னியும்னு சொல்றேல்ல, மன்னிக்க மாட்டேங்கிற. அப்ப அவர் எப்படி ஒன்னும் பாவத்தை மன்னிப்பார்? புரியல. பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, கூட பிறந்த சகோதரமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரே சபையில் ஆராதிக்கிற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, தப்பு பண்ணினால் கூட தப்ப நீ மன்னிக்கணும், இல்லைன்னா உன் தப்பெல்லாம் மன்னிக்க மாட்டார். அதுக்கு நீ என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா கண்டிஷன் எல்லாம் போடக்கூடாது. நம்ம ஆளுகள் சூப்பரா கண்டிஷன் போடுவாங்க, அது வேற கதை. Praise yeshua. நீ பிசாசினால் உண்டானவன் ஆனபடியினால் பாவம் உன்னிடத்தில் படுத்திருக்கிறபடியினால் நீ கண்டிஷன் போடுற. இதை நீங்க புரியணும். ஒருத்தர் வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கிறார் அப்படின்னா அவன் செஞ்சானோ செய்யலையோ குற்றம் என்று உணர்கிறான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உணர்கிறான். ஒருவன் தன்னுடைய குற்றம் என்று உணர்ந்து ஒருவனிடத்தில் வந்து கெஞ்சும் போது நீ அவனை பரிகாசம் பண்ணும் போதோ உன்னுடைய கோபத்தை அவனிடத்தில் திரும்பி காட்டுகிறாய் என்றால் அவனுடைய மொத்த பாவமும் உன்மேல் சுமரும். தேவன் மன்னிக்கவே மாட்டார் உன்னை. அப்படி ஒரு வேதவசனம் இல்லவே இல்லை. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுட்டு தான் நம்ம என்ன செய்வோம்னா சிலருக்கு கண்டிஷன் போடுவோம். Praise yeshua. தயவு செய்து சொல்றேன், பலி செலுத்த வந்திருக்கிற நீ பலி செலுத்துறதுக்கு முன்னாடி நீ சத்துருவா பாவிக்கிறவன, நீ கோபப்படுறவன, நீ திட்டுறவன மன்னிச்சே ஆகணும். இல்ல அப்படின்னா யாசுவா மேசியாவுடைய அல்லது யாவுடைய வித்து உன்னிட்ட இல்லவே இல்லை. ஒரு நாள் நீ அவருடைய பிள்ளையாக முடியாது. இன்க்ளூடிங் நானா இருந்தாலும் சரி, நீயா இருந்தாலும் சரி, யாவுடைய வித்து நம்மிடத்தில் இல்லை. ஆனபடியெல்லாம் நாம் பாவம் செய்கிறோம். நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கிடுங்க. யார் உங்கள்கிட்ட வேதவசனத்துக்கு புறம்பா உங்கள்கிட்ட கிரியை செய்கிறாங்களோ அவங்கள நீங்க தீர்க்கமா நினைக்கலாம், இவன்கிட்ட யாசுவா இல்ல, யாசுவாவுடைய வார்த்தை இல்ல, இவன் தேவனுடைய பிள்ளை இல்ல. Praise yeshua. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இது பிசாசினால் உண்டாக்கப்பட்டு பிசாசினுடைய காரியங்களை செய்ய நடிப்பு நிமித்தமாய் தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்திருக்கிற ஒரு ஆத்துமா.
அல்லேலூயா. ஏன்னா தேவன் திட்டவட்டமா சொல்றாரு, தேவனால் பிறந்தவன் பாவம் செய்யான். நான் சொல்றது கொலை செய்யறது, கொள்ளையடிக்கிறது அதையெல்லாம் பேசல. முதல்ல ஏன் நம்மளால நம்முடைய சகோதரனை நம்முடைய சகோதரிய நம்மை போல நேசிக்க முடியல? இதை கொஞ்சம் நம்ம அறியணும். ஏன் நம்மளால அவர்கள் நமக்கு விரோதமாய் கொலையே கொள்ளையோ செஞ்சிருக்கலாம், இருக்கட்டுமே, என்ன வேணாலும் செஞ்சிருக்கு. யாவுடைய நாமத்தில் வந்து கேட்கிற போது நீ யாவுடைய பிள்ளையா இருந்தால் ஏன் கண்டிஷன் இல்லாமல் மன்னிக்க முடியல? அப்போ ஒன்னுட்ட யாவுடைய வார்த்தைக்கு மீறான ஒரு பிசாசு உன்னை ஆட்கொண்டு இருக்கிறது. எல்லாரும் மன்னிப்பு கேட்க மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு? உண்மை சொல்றேன், எல்லாராலையும் மன்னிப்பு கேட்க முடியாது. சிலருக்கு நான் என்கின்ற அகம்பாவமும் ஆணவமும் சேர்ந்து, ஆமா மன்னிக்க போறேன், வேற மன்னிப்பு கேட்க போறேன், வேற வேலை இல்லை எனக்கு, வேணுமென்னா அவன் கேட்கட்டும், வேணுமென்னா இவன் கேட்கட்டும், இந்த அடிப்படையில் இருப்பாங்க. ஆனா மன்னிப்பு கேட்கிறவன் மாமனிதன். தேவன் அவனை குற்றங்கள் உணர்த்து அவன் செஞ்சிருக்கவே மாட்டான் ஒருவேளை, ஆனாலும் மன்னிப்பு கேட்பாங்க. நான் நல்லா புரிஞ்சு வச்சிருக்கிறேன். சிலர் மன்னிப்பு கேட்கிறாங்க, நான் அவன் குற்றவாளின்னு கேட்கல, என் மேல இப்படி ஒரு பழி வருதில்ல, இந்த பழிக்காக நான் போய் மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லியிருப்பான். ஆனா நாம மன்னிக்க மாட்டோம். ஏன்? அப்ப தேவன் நம்மகிட்ட இருக்கிறாரா? தேவனுடைய வல்லமை நம்மிடத்தில் இருக்கிறதா? தேவனுடைய வித்து நம்மிடத்தில் இருக்கிறதா? Praise yeshua. தேவனுடைய வித்து உன்னிடத்தில் இருக்குமானால் மன்னிப்பு கேட்கிறவனுக்கு எந்த விதமான ஆலோசனையும் சொல்லாமல் அவனை மன்னிக்க வேண்டியது உன் கடமை. ஆமென். அதனால்தான் சொல்றாரு, தேவனுடைய யாவுடைய வித்து உன்னிடத்தில் இருக்குமானால் நீ பாவம் செய்ய மாட்டாய். இந்த வார்த்தையை தயவு செய்து உன்னிப்பா கவனிச்சுக்கிடுங்க. அப்ப நம்மகிட்ட யாவுடைய வித்து இருக்கிறா? இல்ல உங்க அப்பாவுடைய வித்து, மாம்ச தகப்பனுடைய வித்து, மாம்ச தாயினுடைய வித்து, மாம்ச தாய் தகப்பனுடைய பாரம்பரிய கட்டு உன்னிட்ட இருக்கா? அது ஏன் போக மாட்டேங்குது? நீ அதிலே பழகிட்டு இருக்கிற. அந்த பிசாசு கூட நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறபடினால் அந்த பிசாசு உன்னை விட்டு போக மாட்டேங்குது. ஆனபடினால் உன்னுடைய கிரியைகள் உன்னை காட்டிக் கொடுக்கிறது. அதான் சொன்ன, பெத்த பிள்ளையா இருந்தாலும் சரி, கூட பிறந்த சகோதரமா இருந்தாலும் சரி, உற்றார் உறவினராக இருந்தாலும் சரி, சபையிலே ஒன்றாக இருந்து யாசுவா மீசியாவுடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட பிள்ளைகளா இருந்தாலும் சரி, நீ மன்னித்தே ஆகணும். மன்னிக்கிற சுபாவம் உன்னிடத்தில் இல்லை என்று சொன்னால் யாவாகிய யாசுவா உன்னை ஒரு நாளும் மன்னிக்க மாட்டார். நான் மறுபடியும் மறுபடியும் ஏன் சொல்றேன் அப்படின்றது உங்களுக்கு காதுல விழணும், இருதயத்துல வேலை செய்யணும். நீங்க உங்களுடைய சரீர கிரியைகளின் நிமித்தமாக இது பிரதிபலிக்கணும்.
Praise yeshua. நாம இதை பிரதிபலிப்பதில்லை. நாம மன்னிக்கிற சுபாவம் உள்ளவர்கள் என்று சொல்லி ஒரு நாள் நம்மை காட்டிக்கொள்வது இல்லை. மன்னிப்பு கேட்கிற பழக்கமும் இல்லை, மன்னிக்கிற சுபாவமும் இல்லை. ஏன் இந்த பிசாசு உன்னிடத்தில் இருக்கிறது? Praise yeshua. நான் சொல்வது சிலருடைய இருதயத்தை குத்தும், அது எனக்கு நல்லது. இருதயம் குத்தப்பட வேண்டும். அப்படி குத்தப்பட்டால் அது தேவ மனுஷனாகிய எனக்கு நல்லது. ஏன்னா யாவுடைய செய்தி அன்பா இருக்கக்கூடாது, அது அதிகாரமுடையதாகவும் அது இருதயத்தை ஊடுருவ குத்தக்கூடிய வாளுமாக இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்முடைய கிரியைகள் இன்றைக்கு எப்படி இருக்கிறது?